கம்ப்ளைண்ட் கொடுக்கிற பட்சத்துல அந்த கம்ப்ளைண்ட் வந்து DO ஆபீஸோ RO ஆபீஸ்க்கு வரும். வந்த 5வது நிமிஷத்துல அந்த கம்ப்ளைண்ட்டை யாருக்கு ரெஃபர் பண்ணணும்னு நம்ம ஆபீஸ்ல இருந்து சொல்றேன். அதாவது உங்களுக்கு ஆல்ரெடி ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க.
ஸோ இங்கே இது வந்து மேலே மேப் காமிக்கும், கீழே வந்து சிவிஜில் ஐடி, கம்ப்ளைண்ட் நம்பர், அவர் எதில் டைப் அடித்தா என்ன இன்ஃபர்மேஷனு, எவ்வளோ டைம் ஆயிடுச்சுங்கிறத வரும். ஸோ இங்கே தான் முக்கியமான நம்முடைய வேலை ஆரம்பிக்குது. கண்ட்ரோல் சென்டரில் இருக்கிறவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு யார் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்கன்னு தெரிய வரும். அவங்களுடைய டியூட்டி அவங்க அதை பார்த்துட்டு அதுக்கு நியர்பை எஃப்எஸ்டியை அசைன் பண்ணுறது அவங்களுடைய டியூட்டி. என்ன சம்மந்தமாக ஃபோட்டோ இருக்குது, என்னென்ன கம்ப்ளைண்ட்டு, கம்ப்ளைண்ட் வந்த டைம் என்ன, பிளேஸ் என்ன, அந்த மாதிரி எல்லாமே காமிக்கும். ஸோ இதை இங்கே செலக்ட் பண்ணணும், எந்த அசம்பிளி சேர்ந்த கம்ப்ளைண்ட் இது. அப்போதான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அட்டன் பண்ணுறதுக்கு.
வேலைங்கிறதுல நம்ம எல்லாருக்கும் என்ன இருக்கணும், ஒரு தெளிவு இருக்கணும். அதுக்காக தான் இன்னைக்கு நேரடியா நேத்து நாங்க கலந்து ஆலோசிக்கும் போது ஒரு சிலருக்கு சில தகவல்கள் தெளிவா தெரியாதனால இன்னொரு தடவை உங்களை நேர்ல கூப்பிட்டு இதை சொல்ல வேண்டியது எங்களுடைய கடமை என்று நேற்று தோணின காரணத்தினாலதான் உங்க எல்லாரையும் இங்க நேர்ல கூப்பிட்டு இருக்கிறோம். குயிக்கா அந்த இது ரெடி ஆகுறதுக்குள்ள ஒரு 10 நிமிஷத்துல சொல்லிடுறோம். அப்புறம் இந்த ஆப்பை நீங்க பாருங்க. ஃபிளையிங் ஸ்குவாடு, ஃபிளையிங் ஸ்குவாடுங்கிறது ஒவ்வொரு அசம்பிளி கான்ஸ்டிடுவன்சிக்கும் குறைஞ்சது 3 இருக்கும் மினிமம். அதுக்கப்புறம் தேவையை பொறுத்து எலெக்ஷன் கமிஷன் இன்க்ரீஸ் பண்ண சொன்னா பண்ணணும். ஃபிளையிங் ஸ்குவாடுங்கிறது தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட நாளில் நேரத்தில் இருந்து செயல்பட தொடங்க வேண்டும். சரியா? அப்போ நம்ம மாவட்டத்துல உள்ள நம்ம வேலூர் இப்போ இன்னையிலிருந்து 5 அசம்பிளி கான்ஸ்டிடுவன்சிக்கும் 3 3 டீம் நேற்று செயல்பட தொடங்கி விட்டது. உங்களுடைய மெயின் பணிகள் என்பது 4. ஒண்ணு, ஏதாவது அதாவது மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட், தேர்தல் நடத்தை விதி மீறல்கள் அப்படின்னு உங்களுக்கு வருகிற வயலேஷன்ஸ், விதி மீறல்கள் அப்படின்னு வர்ற குற்றச்சாட்டுகளை நீங்க என்ன பண்ணணும், விசாரிக்கணும் உங்களுக்கு வர்ற. ரெண்டாவது, யாராவது தேர்தலை வந்து நியாயமா நடத்துவதற்கு எதிரான த்ரெட் இருக்கு அப்படின்னு, இல்ல இவங்க வந்து இந்த இடத்துல ஒரு பரிசு பொருளையோ ஒரு பணத்தையோ கொடுத்து அந்த வாக்கை விலைக்கு வாங்குறாங்க, இல்ல இந்த பகுதியில சமூக ஆன்டி சோசியல் எலிமெண்ட்ஸோட நடமாட்டம் இருக்குது அப்படின்னு வந்தாலோ, இல்ல லிக்கரோ ஆர்ம்ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் பணம் கொடுக்குறாங்கிற மாதிரியான கம்ப்ளைண்ட் வந்தா அதையும் ஃபீல்டுல போய் பார்க்க வேண்டிய பணி யாருக்கு இருக்கு? பறக்கும் படையாகிய இந்த பிளையிங் ஸ்குவாடுக்கு இருக்கு. அதுக்கப்புறம் தேர்தல் expenditure, election expenditure related complaint உங்களுக்கு என்ன வந்தாலும் உங்களுக்கு ரெஃபர் பண்ணாலும் அதையும் நீங்க பார்க்கணும். ஓகேயா? உங்களுடைய அதே மாதிரி உங்களுடைய பகுதியில சே ஃபார் எக்ஸாம்பிள் வேலூர் சட்டமன்ற தொகுதியில உள்ள பிளையிங் ஸ்குவாடு, நீங்க இன்னைக்கு வேலூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியிலே ஒரு பெரிய ரேலி நடக்குது, ஒரு பெரிய எலெக்ஷன் மீட்டிங் நடக்குதுன்னா அந்த மீட்டிங்கை வீடியோகிராஃப் பண்ணி அதுல பப்ளிக் மீட்டிங்கோ இதோ நடந்தா அதுல என்னென்ன எலெக்ஷன் எக்ஸ்பெண்டிச்சர் செய்யறாங்க அப்படிங்கிறத பாக்குறது. இந்த நாளும் தான் பிளையிங் ஸ்குவாடோடைய என்னது அடிப்படை வேலைகள் எலெக்ஷன் கமிஷனோட ரூல்ஸ் படி. இந்த பிளையிங் ஸ்குவாட்ல இருக்கிற அதிகாரிக்கு மஜிஸ்ட்ரியல் பவர்ஸ் வழங்கப்பட வேண்டும். அதுக்காக நாங்க ப்ராசஸ் பண்றோம். ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க டெப்டி தாசில்தார் ஆகும்போது அவங்களுக்கு மெஜிஸ்ட்ரியல் ட்ரைனிங் வழங்கப்பட்டு பின்னர் அவங்களுக்கு எக்ஸிகியூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட்டாக அவங்களுக்கு there is provision, அவங்க எக்ஸிகியூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட்டா செயல்படலாம். மற்ற துறையை சார்ந்தவர்களுக்கு இந்த தேர்தல் பணிக்காக பிளையிங் ஸ்குவாட்ல உங்கள் நியமிக்கப்பட்டிருந்தால் உங்களுக்கு இன்னைக்கு ஈவினிங்கே எக்ஸிகியூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட்டா உங்களுக்கு போட்டு நாங்க ஆர்டர்ஸ் இஷ்யூ பண்ணுவோம். சரியா? பிளையிங் ஸ்குவாடில் இருக்கிற அதிகாரிக்கு எக்ஸிகியூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட் பவர்ஸ் கொடுத்து இன்னைக்கு உங்களுக்கு ஆர்டர்ஸ் இஷ்யூ பண்ணுவோம்.